கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 14. மன்னரின் கட்டளை.
ஆதவன் கங்கை கொண்ட சோழபுரத்தை விட்டு புறப்பட்டாலும் அவன் ஏற்படுத்திச் சென்ற அலைகள் இன்னும் ஓயவில்லை. இளங்கோவும் மற்ற வீரர்களும் கைது செய்யப்பட்டதும், பாண்டிய ஒற்றன் சுந்தரபாண்டியன் நாகையில் பிடிபட்டதும் படைத்தலைவர் இராசசிம்மரின் அதிகார வட்டத்தில் ஒரு பெரும் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தியது. தன் மகன் வீரசேகரனுக்கு இந்த சூழ்ச்சியில் இருக்கும் தொடர்பை மறைக்க இராசசிம்மர் தன் முழு வலிமையையும் பயன்படுத்தினார். அவர் கைது செய்யப்பட்ட வீரர்களை தானே உசாவுவதாக கூறி அவர்களை தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். அரசவைக்கு அவர் அளித்த விளக்கத்தில், இந்த வீரர்கள் பாண்டிய ஒற்றனால் மூளைச்சலவை செய்யப்பட்டு ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். என் மகன் வீரசேகரனுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவன் அந்த ஒற்றனை சந்தித்தது உண்மைதான். ஆனால் அவன் அந்த ஒற்றனை என்பது என் மகனுக்குத் தெரியாது. அவனை ஒரு எளிய வணிகன் என்றே நம்பினான் என்று வாதாடினார். மாமன்னர் இராசேந்திர சோழர் இராசசிம்மரின் இந்த நாடகத்தை மெல்லிய புன்னகையுடன் கேட்டுக்கொண்டார். இப்போது இராசசிம்மருடன் நேரடியாக மோதுவது படைக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்திவிடும் என்பதை அவர் அறிந்திருந்தார். கடாரப்பயணம் இன்றியமையாதது. உள்நாட்டு குழப்பத்திற்கு இது நேரமல்ல. அப்படியா? உங்கள் மகன் அவ்வளவு அப்பாவியா இராசசிம்மரே? சரி, உங்கள் சொல்லை நான் நம்புகிறேன். அந்த வீரர்களுக்கு மரண தண்டனை வேண்டாம். அவர்களை சிறையில் அடையுங்கள். உங்கள் மகன் வீரசேகரன் இனி என் நேரடி கண்காணிப்பில் இருப்பான். அவன் அறியாமல் செய்த தவறுக்கு அவன் கழுவாய் தேட வேண்டும் என்றார் மன்னர். இந்த தீர்ப்பு இராசசிம்மருக்கு ஒரு தற்காலிக ஆறுதலை கொடுத்தாலும் மன்னரின் கடைசி சொற்கள் அவருக்குள் ஒரு அச்சத்தை விதைத்தன. வீரசேகரனுக்கு என்ன தண்டனை காத்திருக்கிறதோ? ஆதவன் புறப்படுவதற்கு முந்தைய இரவு அவன் முல்லையை சந்தித்துவிட்டு தன் இருப்பிடத்திற்கு திரும்பியிருந்தான். அவன் உள்ளம் பயணத்திற்கான ஆயத்தங்களிலும் முல்லையின் நினைவுகளிலும் ஆழ்ந்திருந்தபோது அவனுக்கு மன்னரிடமிருந்து ஓர் இன்றியமையா அழைப்பு வந்தது. இந்த முறை சேனாதிபதி மார்த்தாண்டன் உடன் வரவில்லை. ஆதவன் மட்டும் தனியாக வரவேண்டும் என்று கட்டளை. ஆதவன்.